வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி நூத்தி முப்பத்தி ஒன்றில் மூன்று மகேந்திர காண்டம் பதினான்கு காவலாளர் வதைப்படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் மகேந்திர காண்டம் காவலாளர் வதைப்படலம். சுடரும் வேல் படைத்தொல் குமரேசனது அடிகள் முன்னி அருளுடன் ஆண்டகை படி அளந்திடும் பண்ணவனாம் என நெடிய பேர் உருக்கொண்டு நின்றானரோ. திசையளந்தன திண்புயம் சென்று சேன் மிசையளந்தன மேதகு நீள்முடி வசுதை யாவும் அளந்தன வார்கழல் அசைவரும் திரள் ஆடவன் நிற்பவே. திருவுலாம் கழல் சீரடிச் செம்மல் பேர் உருவு தாங்கி உகந்தனன் நிற்றலும் அரவின் வேந்தரும் ஆதியம் கூர்மரும் வெறுவினார்கள் வியன் பொறை ஆற்றலார். கதிர் எரித்திடு காமரு பூணினான் மதுகை பெற்ற வடிவொடு நிற்றலும் அது பறித்தற்கு அருமையினாற்றவும் விதலை உற்றது வீர மகேந்திரம். புலம் கொள் வாகுவின் ஒன்பதம் ஊன்றலும் விளங்கியே தளர் வீரமகேந்திரம். இலங்கை நீர்மை எய்தாமல் இருந்ததால் குலம் கொள் தானவ கோமகன் ஆணையால். சேணளாவிய சென்னியன் என் திசை காண நிற்புரு காட்சியன் கந்தவேல் ஆணை காட்டி நிறுவிய ஆடலாம் தாணு என்ன தமியன் விளங்கினான். சான்ற கேள்வி தலைமகன் தாழ் துணை ஊன்றுகின்ற உழிதொறும் மாநிலம் ஆன்று கீண்டிட அவ்வப்புழை தோறும் தோன்றுகின்றன சூழ்கடல் நீத்தமே. ஆத்தன் ஊன்றும் அடிதொறும் தோன்றிய நீத்தம் யாவும் நெடும் திரள் வெய்யசூர் வாய்த்த கோயில் வளைந்து இறை போற்றிய வேர்த்து அவைக்களம் தன்னினும் மேவிய பூழை கொண்டு புறம்படர் நீர்த்த நீர் மாழை கொண்டவன் கோயில் வளைந்துராய் பேழை கொண்ட பிணிப்பு அறுபாந்தல் போல் கூழை கொண்ட மருகில் குலாயதே. துய்ய பூழை தொறும் தொறும் தோன்று நீர் மையல் வெம்கரிவாம் பரி தேர்படை கையெறிக்கொடு காசினி ஆறு போல் செய்ய மாநகர் யாங்கனும் சென்றதே. தோட்டதன்ன சுழிப்படு வாரியின் ஈட்ட மாநகர் வீதி தொரு ஏகியே பாட்டின் மாளிகை பற்பல சாடியே மீட்டும் ஒல்லையின் வேலை மடுத்ததே.
எம்மையாள் உடை எந்தை தன் தூதுவன் செம்மை நீடு திருவுரு நோக்கியே கைமறிக்கொடு கண்டனர் யாவரும் அம்மவோ என அச்சம் முற்றோடினார். மாவுலாவரும் மன்னவன் கோயிலுள் காவலாளர் இக்காளையை கண் உரி ஓவிதோர் வஞ்சனுற்றனன் ஈண்டு என கூவிழித்தனர் தத்தமில் கூடினார். கூடுகின்ற குணிப்பரும் காவலோர் நீடு மெய் கொடு நின்றவர் கஞ்சியே ஆடல் பூண்டிலம் எண்ணின் அரசனே சாடு நம்மைச் சரதம் என்று எண்ணினார். குமரி மாமதில் கோயில் உள் போற்றியே அமரியோர்கள் ஓர் ஐம்பது வெள்ளத்தர் திமிரமேனியர் தீவுகு கண்ணினர் சமரியற்ற தலை தலை மண்டினார். மண்டி மற்றவர் வல்லெழுத்தோமரம் பிண்டி பாலம் பெரும் கதையாதியா கொண்ட கொண்ட கொடும் படை வீசியே அண்டம் விண்டிட ஆர்த்தனர் ஆடினார். ஆடும் எல்லை அடுபடைத்தானவர் பாடு சூழ்ந்த பரிசினை நோக்கினான். நீடு சான்ற இடித்தொகை ஆயிர கோடி போர்ப்புயங்கொட்டி நின்றார்ப்பவே. அலைக்க வந்த உணப்படையலாம் கலக்க மூழ்கி கருத்துணர்வகியே உலக்கூறாத உறும் இடி உண்டிடும் புலைக்கடும் தொழில் புல் எனல்லாயவே. பன்மழை குலங்களிற் படைக்கலங்கள் யாவையும் வன்மை பெற்ற வீரர் உய்ப்ப வந்து மேனி படுதலுங் சின்மயத்தன் ஒற்றன் மிக்க செய்ய வீழ் விழுத்திய தொன்மரத்தியற்கை போன்று சோரி சோர நின்றனன். ஆன காலை வீரவாகு அறிவனங்கியில் சினை மானவீரர் மீது அலாது வாளெடுக்கலேன் என தேனின் மாப்பெரும் கடல் திளைத்தலைக்கு மத்து என தானவப்பதாதியை தடிந்து அலைத்தல் மேயினான். மிதித்தனன் கொதித்தனன் விடுத்திலன் படுத்தனன் சதைத்தனன் புதைத்தனன் தகர்த்தனன் துகைத்தனன் உதைத்தனன் குதித்தனன் உருட்டினன் புரட்டினன் சிதைத்தனன் செகுத்தனன் செருக்கினன் தருக்கினன் சிரத்தினை நெறித்தனன் திரள் புயமிருத்தனர் கரத்தினை முறித்தனன் களத்தினை திரித்தனன் உரத்தினை பிரித்தனன் உருத்தனன் சிரித்தனன் புறத்தினை உரித்தனன் பொடித்தனன் படைத்திரம் எடுத்தனன் சுழற்றினன் எரிந்தனன் சிலோர்த்தமை புடைத்தனன் இடித்தனன் புயத்தினார் சிலோர்த்தமை பிடித்தனன் பிசைந்தனன் பிழிந்தனன் சிலோர்த்தமை அடித்தலம் கொடித்தலத் தரைத்தனன் சிலோர்த்தமை பெருத்தனன் சிறுத்தனன் பெயர்ந்தும் வேறு பல்வுரு தரித்தனன் நடந்தனன் தனித்தனி தொடர்ந்தனன் மறுத்தனக் கரங்கினன் வளைந்தனன் கிளர்ந்தனன் ஒருத்தன் வெள்ளம் ஐம்பதும் உலக்குறக் கலக்கினான். மஞ்சை அன்னம் ஒன்புறா மடக்குயில் திரள் பயில் செய்ஞலம் கொள்மாட மீது சேனம் கூலி பிள்ளைகள் பிஞ்சகன் குமாரநாடு பேரமர்க்களம் படும் அஞ்ஞையாளர் குருதி ஊன் அருந்து மாறியிருந்தவே.
மானினம் செறிந்து இறைந்து வந்த எல்லை தன்னிடை தானோர் சிங்கையேறு புக்க தன்மை போல் அவுணர்த்தம் கோனிருந்த உரையுளில் குலாய காவலாளராம் சேனை வெள்ளம் ஐம்பதும் சினத்தின் வல்லை சிந்தினான். முறிந்தனர் உறுப்பியாக்கை முற்றும் வேறு வேறவாய் பிரிந்தனர் தகர்ந்தனர் பிறங்கு சென்னி சோரியுள் செறிந்தனர் புதைந்தனர் சிதைந்தனர் உருண்டனர் மறிந்தனர் இறந்தனர் மடிந்தனர் கிடந்தனர். இன்ன பான்மை வீற்று வீற்பின் அவுணர் தானை யாவையும் சின்ன பின்னம் ஆகியே சிதைந்து வீழ்ந்து உலர்ந்திட உன்னுகின்ற முன்னமட்டு உலம்பினான் சிலம்பினின் மன்னன் மங்கை நூபுரத்தின் வந்த வீரவாகுவே. வள்ளல் நின்று சமர் இழைப்ப மாண்ட வீரர் யாக்கையின் உள்ள தாதுவான ஏழும் உருவம் வேறு காண்கிலா தள்ளல்லாகி ஒன்றுபட்டது அங்கி தன்னின் உருகியே வெள்ளியாதி உலகம் யாவும் இரவும் வண்ணம் என்னவே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.